அன்பான வாடிக்கையாளர்கள், Buy sell properties அருமையான ஒரு தோப்பு ஒன்று வந்திருக்கு, பார்த்துருங்க. இது உங்களுக்கு வழி மெயின் ரோட்லேருந்து நல்லா போனால் ஒரு ஒரு இருநூறு மீட்டர் தான் வரும். இருநூறு மீட்டர் வராது. மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு வழியோடு இருக்குது. இவங்க இந்த பிளாட்டுக்காரங்க, இந்த தோப்புக்காரங்க வாங்கி போட்டிருக்காங்க வழி, பார்த்துடுங்க. இந்த இடம்தான். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்தில் நம்ம திங்கள் சந்தை பக்கம், திங்கள் சந்தை பக்கம் வெள்ளிமலை, வெள்ளிமலை பக்கத்தில் இருக்குது. உங்களுக்கு தோப்புக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு வழியோட வண்டி பாதையோடு இருக்குது, பார்த்துருங்க. ஒரு ஒன்றரை ஏக்கர் இருக்குது. தென்னெல்லாம் அழகாக இருக்குது. உங்களுக்கு பம்பு செட் ஒன்றும் கிடையாது. அந்த பக்கத்தில் ஒரு ஆறு வருது, அதில் உள்ள தண்ணி உங்களுக்கு மோட்ரு வச்சு அடிச்சுக்கிடலாம். தென்னை எல்லாமே நல்லா இருக்குது, பார்த்துருங்க. தேங்காய் நிறைய காய்ச்சிருக்கு எல்லா தென்னிலையுமே. அருமையான ஒரு தோப்பு. தென்னை பாருங்க, வச்சு தான் பிடிச்சிருக்கு எல்லா தென்னுமே. இல்லை நல்ல வட்டம் போல இருக்கா, தேங்காய் நல்ல வட்டம். நல்ல ஒரு அருமையான தோப்பு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திங்கள் சந்தை பக்கம் வெள்ளிமலை கோயில் பக்கத்துகிட்ட இருக்குது. வெள்ளிமலை கோயிலுக்கும் கொஞ்சம் இந்த பக்கம் நம்ம தலக்குளம், தலக்குளத்தில் இருக்குது. தேங்காயெல்லாம் நிறைய பிடிச்சிருக்கு, பரவாயில்ல. ஒரு சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. அருமையான ஒரு தோப்பு, நல்ல ஒரு வழிபாதையோடு இருக்குது. நான் பாருங்கள், இன்னும் ஒரு தென்னை இப்போ காட்டி தரேன் பக்கத்தில். நான் பாருங்கள், தேங்காய் நல்லா பிடிச்சிருக்கு. இதே மாதிரி தான் எல்லா தென்னையுமே இருக்குது. ம் இதே மாதிரி தான் எல்லா தென்னையுமே இருக்குது. தேங்காய் நல்லா பிடிச்சிருக்கு எல்லா தென்னுமே. நல்ல ஒரு தோப்பு, ஒன்றரை ஏக்கரு, ஒரு ஒரு சென்ட்டுக்கு ஒன்றே கால் லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணும்னு உண்டுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருப்பாங்க, அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. அப்புறமா சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு யாருக்காவது லேண்டு வாங்கணும் விற்கணுன்னாலும், இல்லைன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு யாருக்காவது விற்கணுன்னாலும் நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிடலாம். அருமையான தோப்பு, நல்ல ஒரு பாதை, நல்ல ஒரு பெரிய பாதையோடு இருக்குது. ஒரு பதினஞ்சு அடி பாதையோடு இருக்குது, பார்த்துருங்க. தென்னை எல்லா தென்னும் நல்லாயிருக்கு, பார்த்துட்டு கூப்பிடுங்க.